நம்ம homemade catering சர்வீஸில் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு ஹோட்டல் டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான பீட்ரூட் பொரியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி தாளிக்கிறதுன்றதை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா ஒரு சின்ன ஒரு வெங்காயம், ஒரு 4 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ பீட்ரூட்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 பேர்லேருந்து 8 பேர் வரைக்கும் இந்த பொரியல் சாப்பிட்லாம். நான் போட்டிருக்க அளவு இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு முறை கலந்து கொடுத்துருவோம். பீட்ரூட் பொரியல் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வந்து நான் செய்கிற இந்த மாடலில் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறவங்க கண்டிப்பாக பீட்ரூட் எடுத்துக்கணும். அவங்க எடுத்துக்கும் போது கண்டிப்பாக குழந்தைக்கு நிறைய எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். ரெண்டாவது பால் நல்லா கிடைக்கும், உங்களுக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக பீட்ரூட் மிஸ் பண்ணாதீங்க. குழந்தைங்க சாப்பிட்லனா கூட கம்பல் பண்ணி ஸ்கூல் லஞ்சு பாக்ஸுக்கெலாம் நீங்கள் சாதத்தோடு கலந்து கொடுத்து அனுப்புங்க. இல்லை ஜூஸாக அடித்து கொடுங்க. நிறைய விதமாக நீங்கள் பீட்ரூட்டு குழந்தைங்க சாப்பிட்ணும். நீங்கள் எப்படி கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் நிறைய குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஏன்னா பீட்ரூட்டில் நிறைய சத்துக்கள் இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ பீட்ரூட் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா ஒரு முறை கலந்து கொடுங்க. பீட்ரூட் வந்து ரொம்ப குழைவாகவும் வேகக்கூடாது, ரொம்ப இதுவாகவும் வேகாமலும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கடித்து சாப்பிட்டா கொஞ்சம் நறுக்குன்னு இருக்கிற மாதிரி நம்ம காய் வேக வச்சுக்கணும். ரொம்ப வெந்துருச்சுனாலும் அது சாப்பிட்றதுக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கும், டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முறை நல்லா ஒரு முறை கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு நான் பொடி ஒன்று ரெடி பண்ண போகிறேன். நான் எப்பயுமே பொடி போட்டு நான் பண்ணுவேன். இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பீட்ரூட் ரொம்ப ஹெல்த்தி. நான் சேர்க்கக்கூடிய இந்த பொருள் வந்து இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தினஸ்ஸாக கொடுக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் இதை மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப் அளவு வறுத்த வேர்க்கடலை தான் இப்போ நான் பொடி பண்ண போகிறேன். பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பீட்ரூட் பொரியல் பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. நம்ம லைட்டாக ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு 3/4 டம்ளர் தண்ணி, காய் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தேவையான தண்ணியை ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு 3/4 டம்ளர் தண்ணி நம்ம தெளித்து விட்டு தான் நம்ம வேக வைக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது எனக்கு, கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சுன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொடியை சேர்த்துக்கலாம். நான் ரெடி பண்ணி வச்ச பொடியை இப்போ சேர்த்துக்கிட்டேன். இந்த நம்ம பொடியை ஆட் பண்ணும்போது நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். சாம்பார், ரசம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக மேட்சாக இருக்கும். தயிர் சாதம், ஸ்கூல் லஞ்சு பாக்ஸு, பசங்களுக்கு நீங்கள் இதுவே லஞ்சை சாதம் கலந்து கொடுத்து அனுப்பலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. Okay friends, bye, thank you.